கருவாடு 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 நெத்தல் கருவாடு நெத்தல் கருவாடு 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 கண்டை கருவாடு குஞ்சு கருவாடு நெத்தல் கருவாடு.
என்ன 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 கருவாடு? கடைசியா என்னையா சொன்ன?
தம்பி 40 நாள் முடிஞ்சிருச்சு.
ஆ
விடிஞ்ச நாள் வந்து கருவாடு வியாபாரம், கருவாடு வியாபாரம் பண்ணி வச்சுக்க.
ஆஹா ஆமா.
ஊர் நம்ம ஊர் நல்ல ஊரியா, கருவாடு வியாபாரம் பண்ண முடிச்சுக்க.
ஆ ம்
ஜெவ ஜெவ ஓடும். தம்பி கறியை கருவாடு வாங்கிட்டு போ காலையில். கருவாடு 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 நெத்தல கருவாடு கண்டை கருவாடு கழுத்து கருவாடு புடிச்சு கருவாடு.
ஆ அந்த கடைசியா சொன்னீங்களா அந்த கருவாடு. இந்த
என்ன என்ன தம்பி? தம்பி கருவாடுனா சாதாரண கூறு கட்டி விற்கிறது, எடை பட்டி போடுறது, கிராம் கணக்கில் எடை கணக்கில் போட்டுட்டு இருக்கிறோம்.
ஆ
என்னப்பா தம்பி, நம்ம கருவாடு வரமா சாதாரண கருவாடு இல்லை, நல்ல ஒரிஜினல் கடலாரி கருவாடு மாதிரி.
அண்ணே கருவாடு கருவாடு வேணாம், நாய் கறி இருந்தா கொண்டு வாங்க.
ஆ உனக்கு அதான்டா நம்ம தேவை. உனக்குலாம் கருவாடு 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 நெத்தலி கருவாடு கண்டை கருவாடு குத்து கருவாடு கழுத்து புடுத்து கருவாடு. புது கருவாடுறா தம்பி, புது கருவாடு வியாபாரம் வச்சுட்டு இருக்கிறேன். ஏன்னா மார்கழி மாதம் கொஞ்சம் எல்லாம் பக்தியோட இருப்பாங்க. நீங்கள் 40 நாள் முடிஞ்சிருச்சு, விடிஞ்சா போட்டுவாங்க.
அண்ணே அண்ணே அந்த கார்ல கார் ஓட்டுறண்ணே, இந்த கூட்டத்துக்குள்ள வண்டியை விடுனே.
வேமா போயிட்டு வேமா வர தம்பி. ஏண்டா அடா பாவி பேல எல்லாம் கொலைகேசிலே போ தலையார் இருக்கான் பாருக்குதியா. கருவாடு கருவாடு எடுத்துக்க. கருவாடு கருவாடு. நான் நான் நான்
ஊமை புள்ள.
அடே தம்பி,
இங்கே எதுக்கு வந்தேன்னு கேட்குறியா? இல்லை போச்சோரி அப்படி நான் யாருன்னு கேட்குறியா? வியாபாரத்தை கேட்குறியா? இது என்ன கரக புஞ்சியா இருக்கும் பிறகுது.
தீவன் தீவன் இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
என்ன யாருங்க இங்கே எதுக்கு வந்தேன்னு கேட்குறியா?
குருட்டு புண்ணாக்க வாயில வந்துருது எனக்கு.
புண்ணாக்குன்னு தான் கேட்டியா?
ஏய், நான் என்ன கேட்டேன்?
ஆ இல்லை என்ன எனக்கு என்ன நீ
ஏய் ஊமுங்கிறியா? ஏய், என்ன
இல்லைம்மா நீ நான் என்ன
நீங்க அமைதியா இருக்கனால
நான் ரொம்ப நாள் சென்று சிக்கிருக்கான்.
ஆ இல்லைம்மா கருவாடி அவர் வச்சுட்டு இருக்கிறேன். இங்கே எதுக்கு வந்தேங்கிறியா? நான் யாருன்னு கேட்குறியா? இது என்னடா கரிய சவிச புஞ்ச மாதிரி இருக்குன்னு. டேய் தம்பி டேய், இது என்னடா புள்ளைய கூட்டி வந்தியா? இந்த புள்ள
பிள்ளை ஊப பிள்ளனே,
புள்ள புள்ள ஊம
ஊப பிள்ளனே, கொஞ்சம் வாய் குளிர்க்கிறதுக்கு பனி
இங்கே எதுக்கு வந்தேன்னு கேட்குற? நான் யாருன்னு கேட்குறியா?
ஆசே.
இங்கே சங்கு வாசிக்கிறேங்கிறியா? இங்கே யாரை பிடிச்சி ஊம்பு என்ன இப்போ இது என்னத்தான் கேட்குற?
அப்பே இந்த காது கேட்காது,
ஆ இந்த காது கேட்க, இந்த காது கேட்காதா?
கேட்காது, இந்த காது
கேட்காது. இந்த காது ஓக்காது, இந்த காது ஓஹோ காது. காது கேட்காத பிள்ளையா? சாடையில பேசணும், ஊமை சாடையில
சாடை ஊம்ப சாடையை கேட்டு. ஆ ஆமா, முடிந்தா Facebookல வா, இல்லாட்டி வாட்ஸ்அப்ல வா.
இல்லை இப்போ ட்விட்டரில் போயிட்டு இருக்குது பேசாம, Instagram தான்.
செட்டா செட் ஆகலன்னா ஒதுங்கி.
நான் இங்கே யாருன்னு வந்திருக்கிறேன். அடா என்னையா இது, என்னையா போவாளுவோம் நீ இப்படி தான் கூட்டிடுவியா? என்னையா இந்த
தம்பி, உனக்கு ஊமை சாடை தெரியுமா தெரியாதா?
இப்போ என்ன இப்போ பா இந்த சோறு திங்க பீதின்ட்டு வந்து சோறு தான் தின்னு.
ஏ முண்டா.
ஏ முண்டை கிட்டேன்னா அப்புறம் கடுப்புண்டா, நான் அப்புறம் கடுப்புண்டா வரும் அப்புறம்.
யோ குருட்டு வாயில ஏதாச்சும் சொல்லுங்க. நான் நல்லாவே பேசுறேங்க.
அப்படிங்களா?
நீங்க யாரு? இங்க எதுக்கு வந்தீங்க?
அப்படி கேட்கிறியா?
யார புடிச்சுக்கிட்டு யார புடிச்சுக்கிட்டு
யாரை பிடிச்சிட்டு ஊருக்கு போலான்னு இருக்கிறேன். கருவாடு வியாபாரம், கருவாடு கருவாடுமா கருவாடு கருவாடு.
ஏன் கத்துற? ஏன் கத்துற?
நான் கத்தி வச்சா தான் கருவாடு ஓடும்.
நான் எவ்வளவு அமைதியா பேசினேன்.
சரி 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 போமா மைக்கில்.
நான் பேசுறது மாதிரி சோறுல காத்துற சோறே கழிச்ச. என்ன சரி? என்ன சரி?
அட நான் அமைதியா அமைதியா பேசுறேம்மா.
என்ன அமைதியா பேச? ஏய் கரண்டா யார புடிச்சுக்கிட்டு வேலை கொஞ்சம்.
யாரை பிடிச்சிக்கிட்டு காலையில செய்வோம் போ. நல்ல நல்ல மனுஷன், நல்ல மனுஷன். இங்கே வாரு, உட்காந்துருக்கு பாரு. அப்புறம் மசரை பிடிக்காத, இதுக்கு இது ஏய் துணியை பிடிக்காத,
எதைத்தான் பிடிக்க சொல்ற?
எதையும் பிடிக்காம எப்ப பேசுமா? கருவாடி வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறேன்,
நீங்க யாருங்க? இங்க எதுக்கு வந்தீங்க? யாரைய புடிச்சுக்கிட்டு?
கருவாடி வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறேன்.
நீங்க கருவாடு வியாபாரம் பாக்குறீங்க.
ஆமா
கருவாடு வியாபாரம் பாக்குற உனக்கு இங்க மேடையில என்ன வேலை?
ஏமா, சந்தையில வியாபாரம் கூவி வித்தாதான் வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கோம். வியாபாரம் ஒத்த முடிச்சுக்க பார்த்துருக்கிறியா? இப்போ சபரிமலைக்கு மலைக்கு போன பார்த்துட்டு ரொம்ப அமைதியாக போவாங்க. உண்மையாலுமே பார்த்துட்டு இந்த வருத்தம்லாம் ரொம்ப அமைதியாக போயிட்டு அமைதியாக சாமி கும்பிட்டு வந்தாங்க.
சரி சரி சரி,
நம்ம ஆளுங்க சபரிமலைக்கு போறேன்னு இங்கே பாருங்க, இன்னும் ஒரு விஷயம் கேளு.
கேளு கேளு.
என்ன?
மாலை ஒவ்வொருத்தங்க மாலை போடுற ராசி.
சரி
என் கட்டாங்காளி மாலை ஓட்ட குருசாமியே கொன்னுட்டேன்.
சரி
மலைக்கு போய் இந்த நெய் தாங்கி அப்படின்னு உனக்கு.
தம்பி, அதெல்லாம் சிறகு ஜோதியா சிகஜோதியா சிரிக்காண்டா என்ன?
இங்க இருங்க, இங்க இருங்க. இந்த கட்டாங்காளி ஒருத்தர் இருக்கேன், அவன் மாலை ஓட்ட அந்த வருஷம் குருசாமியவே கொன்னுட்டேன்.
சரி ஆ காரணம் வேற, ராசி சரியில்லை, குருசாமி ராசி சரியில்லை, அதனாலதான்.
ஆமா சரி சரி.
அதாவது இப்போ ஐயப்பன் கோயில் மாலை போடுறாங்க, சாதுவாக போவாங்க. இப்போ பழனிக்கு மாலை போடுறாங்க, ரொம்ப ஆரவாரத்தோட போவாங்க. இப்போ நம்ம ஆளுங்க ஓம் சக்தி பார்த்துருக்கிறியா? என்னை பார்த்தா ஆயாக்களை உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த செல்லை உண்மையாலுமே செல்லை திறந்தா, உண்மையாலுமே செல்லை ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ண முடிச்சுக்க, இங்கேருந்து கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா பாட்டு போகிறத பார்க்கணும்.
ஆண்டவனுக்கே பொறுக்காம அத.
அப்படியே ஓம் சக்தி மருவத்தூர்லேயே வந்து இங்கே இறங்கிடுற மாதிரி ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி.
அது எப்படிங்கிற செகப்பு சேலையில எவ்வளோ அருமையாக பாட்டு.
ஆடாடா.
அதிலே பாரு திருச்சி தாண்டிச்சுன்னு வச்சுக்க, பாட்டு வித்தியாசமாச்சிடும்.
எப்படி?
ராத்திரி நேரத்து பூஜையில் ஆ அதுல இன்னைக்கு பார்த்தேன், ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், எடுத்து ஓப்பன் பண்ணி அவன் பாட்டு போட்டாரேன் பாரு. சிங்கனா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி போட்டு ரெண்டு பேரும் இங்கே போட்டு கிண்ணீர் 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 மசில.
ஏய்
அது மாதிரி தான் எங்கள் வியாபாரமும். வியாபாரம் கூவி தான் வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்குதும். என் வியாபாரம் தான் கருவாடு வியாபாரம்.
வியாபாரம் தானே பார்க்க வந்த? போ ஊர்ல.
ஆமாம், அதே நானும் கத்தி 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 கத்தி
ஏய் வியாபாரம் பார்க்க வந்தல ஊர்ல போ. ஏய் ஏய் தவறு தவறு ஓகே, கடுப்பாயிரும். என்ன சொல்றேங்கிற? ஏய் என்ன சொல்றேங்கிற? இது யாருக்குங்க?
அதை அப்படியே பிடிச்சி பார்த்துட்டு இருக்கிறேன்.
இதுல கருவாடு இருக்கு.
ஐயோ நீ வேற அலெக்ஸ் கருவாடு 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 வியாபாரம் கூடாது.
கருவாட்டை பாக்குறியா?
இது கெண்ட கருவாடு, கழுத்து கருவாடு, புது கருவாடு, புது கருவாடு, எல்லா கருவாடு இருக்குது.
சரிங்க.
கெண்ட கருவாடு, கழுத்து கருவாடு, புது கருவாடு, எல்லா கருவாடு இருக்குது.
என்ன கருவாடு? ஏங்க எனக்கு அந்த புது கருவாடு வேணுங்க.
ஏன்னா புது கருவாடா?
ஆமாங்க,
அது உள்ளவமா கிளை கணக்கில் இட கணக்கு இருக்குது.
எனக்கு இங்கேயே வேணும். இந்த போக்கஸ் லைட் முன்னாடியே வேணும்.
உனக்கு நாங்கள் கருவாடு யாரும் விற்காம நான் போக மாட்டேன் இன்னைக்கு.
ஆஹா, எனக்கு கருவாடு வேணும்.
நான் விற்காம போக மாட்டேமா?
எனக்கு கருவாடு வேணும்.
வாமா, உனக்கு உள்ள இது சாம்பிள் கருவாடு, இது சாம்பிள் கருவாடு.
எனக்கு கருவாடு வேணும். அதெல்லாம் எனக்கு தெரியாது, கருவாடு வேணும். அதெல்லாம் எனக்கு தெரியாது, கருவாடு வேணும்.
ஒரு கருவாடு உனக்கு கருவாடு தானே வேணும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, கருவாடு வேணும். அதெல்லாம் எனக்கு தெரியாது, கருவாடு வேணும்.
வார லூசு முட்டை கூட்டி வந்து பெரிய முச மசரா இருக்குது,
யாரடா லூசு முட்டோக்குற? டேய், யாரடா லூசு முட்டோக்குற? இங்க வாடா, இங்க வாடா.
பெரிய முச மசரா இருக்குது.
ஏய், யாரடா லூசு முட்டோக்குற? உனக்கெல்லாம் ஏதாச்சும் அறிவு இருக்கா?
ஒரு நான் பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கிறேன், பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கிறேன்.
நான் கேட்கறேன். ஏய், ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிட்டு இருக்கேன், நீ பேசாம கருவாடு பொருவாடு அதை புடிச்சு.
முதல்ல ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசு. பொம்பளை பிள்ளைக்கு இவ்வளவு சாதுவா அமைதியா நான் இவ்வளவு சாதுவா பேசிட்டு இருக்கிறேன்.
சரிங்க சரிங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
என்ன சொன்னீங்க? யாருக்கு மரியாதை கொடுக்கணும்?
பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கிறேன், ஆண் பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து பேசுமா?
ஆம்பளையா?
ஆமா.
எங்க இருக்காங்க?
தொங்குது பாரு மீச.
என்னது அந்த வரைஞ்சிட்டு வந்திருக்க முண்டம்?
அது 6 மாசம் அப்படித்தான் இனிமே.
நீங்க ஆம்பளையா?
ஆமா.
எனக்கு ஒரு சந்தேகங்க.
என்ன சந்தேகம்? சந்தேகம் மட்டும் இருக்கக்கூடாது, சந்தேகத்தை கேட்டுரு.
கேட்டவா?
கேட்டுருமா சந்தேகத்தை?
ஊர் உலகெல்லாம் என்னை மன்னிச்சுக்கணும். அவர் கேட்க சொல்றாரு, நான் கேட்கிறேன்.
சந்தேகத்தை கேட்க சொன்னேன்.
அதைத்தான் நானும் சொன்னேன்.
சந்தேகம் என்பது கொடிய வியாதி. சந்தேகம் இருக்கக்கூடாது, கேட்டுரு. கேளுமா சந்தேகத்தை கேட்டுருமா.
நீங்க ஆம்பளை தானே?
ஆமா, நான் வந்து வயசுக்கு வந்தது வந்து ஆம்பளை, பிறந்ததுலேருந்தே ஆம்பளை தாம்மா, பிறந்தது ஆம்பளை தான்.
எப்பல இருந்துங்க நீங்க ஆம்பளை? வயசுக்கு வந்தீங்களா? ஓ, பிறந்ததுல இருந்தே ஆம்பளை. அதாங்க ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
நீங்க ஆம்பளைன்னு எதை பார்த்துங்க கண்டுபிடிச்சிங்க?
ஆமாம், எனக்கு தொங்குறதுல வந்து மீசை அரும்பு மீசை வந்துச்சுன்னு வச்சுக்க ஆம்பளை வயசுக்கு வந்தாங்க அர்த்தம்.
என்ன தொங்குச்சு? பொறக்கையில உனக்கு அரும்பு மீசை கிழிச்சிச்சு.
ஏம்மா?
பொறக்கையில யாருக்குமே மீசை இருக்காதுங்க.
இல்லைம்மா, பிறக்கையில் மீசை இருக்காது.
ஆ,
ஒரு ஆண்மகன் வந்து வயசுக்கு ஒரு பருவம் அடைஞ்சிட்டான்னு வச்சுக்க, வயசுக்கு வந்துட்டான்னு வச்சுக்க, அரும்பு மீசை வச்சு கண்டுபிடிச்சி ஆண்மகன் வயசுக்கு வந்துட்டான்னு அர்த்தம்.
வயசுக்கு வர்றது வேற இருக்கா? சரிங்க, அங்க ஒரு சந்தேகம் வருதுங்க.
அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அதில் சந்தேகம் என்ன சந்தேகம்? மீசை இல்லையா?
அதுல அந்த வயசுக்கு வர்றதுல சந்தேகம் இருக்குங்க.
மசீர் முளைக்கிறது இல்லையா?
ஆமாங்க.
என்ன அப்படி என்ன சந்தேகம் உனக்கு?
நீங்க எப்படிங்க வயசுக்கு வருவீங்க?
நான் மீசை வச்சு கண்டுபிடிச்சிவிடுவேன் ஆம்பளை வயசு வந்துட்டாங்கன்னு.
நீங்க வயசுக்கு வர்றது என்னங்க சொல்றீங்க?
ஆமாம் ஆமாம், டெஃபினெட்லிடா.
எங்க வீட்ல எல்லாம் நிறைய இது சொன்னாங்க.
என்ன
என்னைய வயசுக்கு வந்து உங்களை என்னாச்சும் சொன்னாங்களா? இல்லை ஏதோ ஒரு ரூமுக்குள்ளது வச்சாங்களா?
என்னெல்லாம் ரூமுக்குள்ளே வைக்க மாட்டாங்க.
இல்லையா?
ஆஹா, என்ன ரூமுக்குள்ளே வைப்பாங்க.
நான் வயசுக்கு
எதுவும் கொலை கொலை பண்ணால் ரூமுக்குள்ளே கொண்டு வைப்பாங்க.
அந்த செயலு அங்க இல்லைங்க.
ஆ, அப்புறம் என்ன? ஆ,
நீ உங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே செய்யலைங்கிறீங்க.
ஆமாம்
மீசை வளர்ந்துச்சு வயசுக்கு வந்துட்டேன்னு சொல்றீங்க.
ஆமாம்.
என்னைய பாருங்க, எங்க வீட்டுல படாத கொடுமைப்படுத்துனாங்க.
என்ன என்ன அப்படி கொடுமைப்படுத்தினாங்க?
அம்மா சத்தியமா.
வயசுக்கு சொன்னியா?
ஆமாங்க, நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க.
என்ன கொடுமைப்படுத்தினா கொண்டைய?
அந்த பாறை மேல ஏறி வயசுக்கு வந்துட்டேன்னு சொல்லி என்னை உட்கார வச்சு இந்த முட்டையும் இந்த எண்ணெயும் ஊத்தி குடிக்க வச்சாங்க.
ஆ, சரி.
வாந்தி வந்துருச்சு.
ஆ, கேட்டு காலையில் விளக்கு மந்திரி யாருக்கு? எனக்கா எப்படி?
இல்லைங்க, நான் சொல்றேன், என்னைய கொடுமைப்படுத்துனாங்கல்ல, அதை சொல்றேன்.
ஓ, நீ கொடுமையை சொல்ற.
கொடுமை.
கொடுமை, பெரும் கொடுமையா.
இந்த தலையில முக்காடே போட சொன்னாங்க.
சரி.
முக்காடு போட சொல்லிட்டு என்னை ஒரே இடத்துல உட்கார சொன்னாங்க.
ஆ, சரி.
அந்த இடத்த விட்டு போகாதன்னு சொல்லிட்டாங்க.
பாடுற பாவம் செயலுக்குள்ள ஓட்ட மாதிரி.
எங்க அம்மாவோட அண்ணன் இருக்காருல்ல, மாமா.
ஆமா இருக்காரா? மாமா ஆர் என்னங்கிறியா?
மாமா இல்ல, அவரு எங்க மாமா.
தாய் மாமே கால் போடுற மாமே.
நான் நாய் மாமா, தாய் மாமா.
நாய் மாமே, அப்புறம் எலும்பு மாமேன்ட்டு. தாய் மாமே கால் போடுற மாமே.
அவனை வர காலு போடுற மாமனா.
இல்லைம்மா, தாய் மாமன்.
அந்த மாமனை வர சொல்லி இந்த பச்சை கலர்ல என்னமோ செஞ்சாங்கங்க.
சரி.
அது என்னங்க?
அது என்ன? ஓ குடிசை குடிசை ஓலை குடிசை.
குடிசை குடிசை ஓலை குடிசை.
ஆமா.
அதெல்லாம் கட்டி என்ன உள்ளேயே 16 நாளைக்கு வச்சுட்டோங்க தெரியுமா?
பாவண்டா, எவ்வளவு சிரமப்பட்டிருப்பேன், சங்கடமா இருக்குது.
என்னை வெளியிலே விடல. அம்மா ஒரு கடைக்கு போற கூட என்னை விடல தெரியுமா?
அழுகாம சொல்ற, அழுகாம சொல்ற, அழுகாதடா.
இந்த துண்டை கொடுத்தீங்கன்னா தொடச்சுப்பேன்.
இப்பதான் வாங்கிட்டு வந்து பேசாம சொல்ற.
அதனால கேட்டேன்.
ஆமா.
என்னை 16 நாள் உள்ளேயே வச்சிருந்தாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் பாருங்க என்னென்னமோ சடங்கெல்லாம் செஞ்சு 17வது நாள் என்னை வீட்டுக்குள்ள விட்டாங்க.
சரி.
ஆமா, அந்த 17வது நாள் வீட்டுக்குள்ள விட்டும் 30 நாள் செல்லாம என்னை ஊருக்கு போக கூடாதுன்ட்டாங்க.
பரவாயில்லையே. ஆ யாரா இப்படி கொடுமைப்படுத்தினாங்களா?
ரொம்ப சுத்தியமா எனக்கு அழுக அழுகையா வந்துச்சு தெரியுமா?
ஏன் இப்படி கொடுமைப்படுத்தினாங்க? ஏன் இப்படி கொடுமை கொடுமைப்படுத்தினாங்க?
அதை கேட்டதுன்னு எங்க அம்மாட்ட, இதை ஏமா எனக்கெல்லாம் அப்படி சொல்லிடுங்க, நானும் வெளியில போகணும்லன்னு எங்க அம்மாட்ட கேட்டேன்.
ஆ சரி சரி.
எங்க அம்மா என்ன தெரியுமா சொல்லுச்சு?
என்ன சொல்லுச்சு?
அடி பைத்தியக்காரி, வயசுக்கு வந்தா இப்படியெல்லாம் செய்வாங்கடி அப்படின்னு சொல்லுச்சு.
ஆ அப்புறம் என்ன உண்மை தானே சொல்லியிருக்கு.
நான் வயசுக்கு வந்துட்டேன்.
ஆமா.
ஐயோ, நான் வயசுக்கு வந்துட்டேன். அதெல்லாம் எனக்கு செஞ்சாங்க.
வயசு வந்துட்டேன், வயசு வந்துட்டேன்.
சோயா நான் வயசுக்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
ஆனா அதுல தாங்க ஒரு சந்தேகம் வருது.
என்ன வயசுக்குள்ள எனக்கு என்ன சந்தேகம்?
நீங்க வயசுக்கு வந்துட்டீங்க, நீங்க வயசுக்கு வந்து எதை பார்த்து கண்டுபிடிச்சி?
ஆமா. மீசையை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க.
மீசை வச்சு கண்டுபிடிச்சிங்க. நான் வயசுக்கு வந்து 16 நாள் உள்ள இருந்து திருப்பி 30 நாள் வீட்டை விட்டு வெளியே போகாம இருந்தேன்.
ஆமா.
இந்த மீசை மட்டும் பாருங்க, எனக்கு வளரவே இல்லை.
சரி.
நான் எப்படி வயசுக்கு வந்தேன்னு எனக்கு தெரியல.
தம்பி யூடியூப்லாம் கட் பண்ணிடுறா.
அது லைவ்டா.
லைவ் வேற போட்டிருக்கிற, யூடியூப்பை கட் பண்ணிடுறா.
ஏய், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
என்னம்மா
எனக்கு மீசையே வளரலையே, ஏன் நான் வயசுக்கு வந்தேன்னு என்னை அதெல்லாம் செஞ்சாங்க.
நீ வந்துட்ட, வயசுக்கு வந்துட்ட, நீ வந்துட்ட விடு, வந்துட்டேன்னு விடு.
அதுதான் எப்படி எனக்கு தான் மீசை வளரல,
அட உனக்கு வந்துருச்சுட்டா விடுத்தா.
மீசை வளரலைங்க.
உனக்கு பின்னாடி தொங்குது. மசிறு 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 மசிறு.
இதனாலயா?
அது கொஞ்சம் பெருசா வந்துருச்சுன்னு விட்டுரு, அதோட விட்டுரு.
இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சதுல இருந்தே இவ்வளோதான் இருக்கு, கொஞ்சம் தான் கீழே இருந்துச்சு, அதையும் கொஞ்சம் இல்லை.
நான் காலையில் இதை வண்டியில் ஓடணுமா எப்படி? காலையில் எங்கே ஊரில் கட்டி கிடக்கிறதா?
ஏய், நீ என்ன சொன்ன?
ஆ என்ன வயசுக்கு வந்துட்டான்னு சொன்னேன்.
இன்ன வரைக்கும் குணமா நின்று பேசிட்டு இருக்கேன். நீ என்ன சொன்ன?
சரி. என்ன சொன்னேன்? வயசுக்கு வந்துட்டேன்.
நான் வயசுக்கு வந்துட்டேன், நான் ஆம்பளைன்னு சொன்னேன்.
டேய் இங்கே வாடா, இங்கே வாடி.
ஏய் ஆசா போடா அந்த பக்கம்.
லூசு மட்டும் பொம்பளை பேசாம இரு.
அதை எப்படி ஆம்பளை பொம்பளை நீங்க கண்டுபிடிச்சீங்க?
மாசு கிழக்க மசிடுறாரு. அப்பா நீ என்னடா ரெண்டு பேரும் அவங்க நோக்கமாக தான் இருக்குது.
நீ இங்க இங்க எங்க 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 வயசுக்கு வந்தது அப்புறம் சொல்லுவீங்க, அது ஆம்பளை பொம்பளைன்னு எப்படி கண்டுபிடிச்சீங்கன்னு சொல்லிட்டாங்களே.
ஒன்று செப்புன்னு போட்ட மாதிரி ஒன்று. ஆனால் அப்பா நீ போட்டாங்கிட்டு லை. இதெல்லாம் ஒரு சந்தேகமா?
எனக்கு சொல்லணும்.
ஓய் அம்மா நீ வேற பேசாம இருடா.
சரி அந்த இது போயிட்டு போகுது. நான் எப்படி வயசுக்கு வந்தேன்?
வயசு வந்துட்ட, 16 நாள் உள்ள விட்டாங்கல்ல.
அதைத்தான் எனக்கு மீச வளரலைங்க.
ஆனா உனக்கு வந்துருச்சுன்னு விட்டுட்டா.
நீ வேற பேசாம இரு.
இந்த பையன் என்ன ஏமாத்துறான்.
இங்கே பாரு, இவ்வளோ நல்லா பேசுறிய. இங்கே பாரு நல்லா என்ன அப்புறம் என்ன?
ஏய் பேச்ச டைவர்ட் பண்ணாத. நான் எப்படி வயசுக்கு வந்தேன்? எனக்கு ஏன் மீச வளரல?
பப்புனு அதை சொல்லிட்டு தான் போகணும்.
ஒரு சின்ன சந்தேகம், உனக்கு வயசுக்குள்ள மைக் செட்டு போட்டாங்களா?
கேளுங்க. ஆமாங்க
தம்பி நீ தான் போட்டியா?
ஐயா, அந்த தம்பி இல்ல, மைக் செட்டெல்லாம் போடல.
ஆ, அவர் அது போடலையா?
ஆம்பளை பையில பார்க்க கூடாதுன்ட்டாங்க.
ஆட லூசி முண்டை இவ்வளோ கொடுமைப்படுத்திருக்காங்க.
கொடுமையில கொடுமையில கொடுமை, அதுதான் பெரிய கொடுமையே.
இப்போ என்ன உனக்கு தெரியணுங்கிற?
எனக்கு நான் எப்படி வயசுக்கு வந்தேன்னு தெரியணும்.
அதான் யாரும் மன்னிச்சிருங்க, கோச்சுக்காதிய.
எனக்கு ஏன் மீச வளரல, நான் எப்படி வயசுக்கு வந்தேன்?
யாரும் கோச்சுக்காதிய. என்ன உங்கள்கிட்ட தாய்மாரெலாம் இருக்கிறிய, யாரும் கோச்சுக்காதிய. வயசுக்கு வந்தது இந்த பிள்ளை சொல்லலைன்னா காலையில் எனக்கு சம்பளம் கிடையாது, இந்த பிள்ளை என்னை உள்ளே விடாது. வந்து வயசுக்கு வந்துட்டே விட்டுரு.
முண்டம் வந்துட்டேன், எப்படி வந்தேன் அதை சொல்லு.
ஆ அட நான் சிசிடிவி கேமரா போட்டோ காமிக்க முடியும்? நீ வேற பேசாம இருந்தா வயசுக்கு வந்து கொடுத்த ஒரு பேசல
எனக்கு அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் தெரியாது. நான் எப்படி வயசுக்கு வந்தேன்?
வந்து உனக்கு அதில் வந்துருச்சுதா.
எதுலையா வந்துச்சு, என்னையா வந்துச்சு, அதத்தான் சொல்லுங்கிற.
இங்கே பாரு, நான் ரொம்ப இங்கே பாரு, நான் ரொம்ப ஓப்பனாக பேசுகிற ஆளு. நான் என்றைக்குமே ஓப்பன் டைப்பு.
நல்லா சூம் பண்ணி அடி, லைட்டை போக்கஸ் பண்ணி.
தம்பி இப்போ என்ன என்ன நல்லா கேட்டுக்க. நித்த நித்த நெல்லு சோறு நெய் மணக்கும் கத்திரிக்கா, இந்த பாட்டிலே வந்துருச்சு. விட்டுத்தா வயசுக்கு வந்துட்டு சொல்லிடு.
நெய் மணக்கு கத்திரிக்காய்னா அது குழம்பு வச்சா மணக்கத்தான் செய்யும்.
மனுஷனை புடுங்க.
இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னா எனக்கு அழுக வந்து,
எனக்கு பொம்பளை பிள்ளை அழுதுச்சு, எனக்கு வளைச்சு எனக்கு விடா.
எனக்கு எப்படி வயசுக்கு வந்தான்னு தெரிஞ்சு ஆகணும்.
நான் விடியறதுக்குள்ள உனக்கு சொல்லாமே போக மாட்டேன்டா.
எனக்கு இப்பவே சொல்லணும்.
இப்போ சொன்ன எனக்கு விளக்க மாத்திரி என் முது பத்தாதுடா.
பரவாயில்ல.
ஏற்கனவே 2 ஊர்ல விளக்க மாத்திரி வாங்கியிருக்கிறேன்டா.
ஏய் எப்படி வயசுக்கு வந்த சொல்றேன்?
மரியாதை பேசு, மரியாதை பேசு.
ஏய் மானம் கட்டு போயிருவேன். வயசுக்கு வந்தேன்னு சொல்றா.
பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கிறேன்.
ஏய் நான் கேட்டதுன்னா நான் எப்படி வயசுக்கு வந்தேன்னு தான் கேட்டேன்.
என்ன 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 கேட்ட? உனக்கு நான் காலையில சொல்றேம்மா, விடுமா.
எனக்கு இப்பவே இங்கேயே இந்த மைக்ல சொல்லி ஆகணும்.
இங்க பாரு, நாடகம் மகமாய் நாடகம். நீ அங்கே அங்கே போ. இந்த சொல்லி கொடுக்கத்தா, இந்த பிள்ளை சொல்லி கொடுக்க பிடிச்சிக்கிட்டு இந்த பிள்ளை பிடிச்சி செங்கத்தா மனுஷன் ஊர்ல நம்ம போத்தா. காலையில் இந்த ஒரு ரவுண்டு வா, எப்படி வயசுக்கு வந்து சொல்லுவாங்க எல்லாருமே. என்ன நான் இங்க பாரு, என்ன ஏ நீ வாமா, இங்கே வாமா. காலைல காசு வாங்கிட்டு காசு கொடுக்க எல்லாம் உட்காந்துருக்குறாங்க. அப்புறம் அங்கே வர்ற காசு கொடுக்க போயிடுவாங்க. வாமா, நீ பொம்பளை பிள்ளை. ஆமா, அட கிழக்க புஞ்சியா இருக்கும் பாருங்க. வாத்தா நீனு இப்படி அவசியம் புஞ்ச மனுஷன் மாதிரி தேவை மனுஷன் எனக்கு. நீ தங்கச்சிடா வாடா, தங்கச்சி வாடா, செல்லக்குட்டி வாடா, பவுன் லட்டு ஜிலேபி.
அண்ணே அண்ணே, நான் எப்படிண்ணே வயசுக்கு வந்தேன்?
நல்ல அண்ணன் தங்கச்சி. அண்ணன் கிட்ட சந்தையா வச்சா பாரு.
நான் எப்படினே வயசுக்கு வந்தேன்?
உனக்கு காரு மாமே நிறைய மாமைங்க இருக்கிறாங்க, தாய் மாமைங்க.
அவங்க மாமனுங்கள்லாம் எனக்கு பிடிக்காது.
என்ன ஆபரேஷன் பண்ணிட்டாங்களா?
இல்ல மாமனெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ஓ மாமன் செஞ்ச வருதுமா. இங்க பாரு, ரொம்ப பேசிட்டு இருக்கிறிய. ஒரு பொம்பளை பிள்ளை எதை கேட்கறமோ அதை கேட்டுட்டு இருக்கணும், இவ்வளவு கேட்கக்கூடாது.
ஏய் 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 நிறுத்து நிறுத்து. ஏய் நான் மைக் செட்டெல்லாம் இன்னைக்கு உடச்சு போடுவேன்.
என்ன காலையில காசு ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு.
இப்ப அவர் எப்படி வயசுக்கு வந்தேன்னு பதில் சொல்லல,
இங்க பாரு, இப்போ நீ என்ன சொன்ன? மைசெட்டை ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உடச்சு போடுவேன்.
4000 ரூபா சம்பளம், ஆப்பருக்கும் சூப்பருக்கும் உனக்கு தான்.
எங்க எங்க எங்க
4000 அப்படி சொல்லு. அப்படிதான் அப்படியே இங்க பாரு, உனக்கு காலையில சொல்லாம விட மாட்டேன்.
ஏய் எப்படியா வயசுக்கு வந்தே? ஆஹா, எனக்கு இப்பவே சொல்லணும்.
ஏன்னா அச்சமான நானே பை பண்ணிருப்பதாக
அட பைப்ப புளுத்துனா நீ போயா முதல்ல.
ரவுடி முண்டைடா. பெரிய பெரிய நான் பொம்பளை பிள்ளைன்னு பார்த்தா ரவுடி முண்டையா இருக்க பிறகு அப்பா. ஒரு பொம்பளை பிள்ளை எதை பேசணும் அதை தான் பேசணும். ஒரு பொம்பளை பிள்ளை எதை கேட்கணும் அதை தான் கேட்டுட்டு இருக்கணும். இங்க பாரு, ஏன்னா நம்மளை பெத்தது 10 மாசம் தாயி, நம்ம சுமந்தது 10 மாசம் தாயி, பூமா தேவி.
ஏய்
அது ஒரு பெண்ணு. பெண்ணுனா கண்கள் மாதிரி.
ஏய் அந்த வசனமெல்லாம் எனக்கு தெரியுமியா?
ஏன்னா தாய் நாடு இது தாய்.
அந்த வசனமெல்லாம் எனக்கு தெரியும். நான் எப்படியா வயசுக்கு வந்தேன்? அதை விட்டு போட்டு ஆயிரம் காலம் சொல்லிருக்கேன். பெண்கள் கண்கள் எல்லாம் எனக்கு தெரியும்.
பெரிய லூஜு முண்டியா இருக்க மாதிரி இருக்குது.
ஏய் எப்படி வயசுக்கு வந்த? பெண்கள் கண்கள் நாட்டோட பொங்கல்லாம் எனக்கு தெரியும்.
உனக்கு வயசு தெரியணும்.
ஆமா,
நான் ரொம்ப மோசமானவத்தா, நான் மோசமானவனால 25 வருஷம் ஓட்டிருக்கிறேன். இங்கே 26 வருஷம் வெற்றிகரமாக சந்தோஷமா ஓட்டுறேன்னு ஆசைப்படுறேன்.
குடும்பம் குண்டியா தூக்கிருச்சு.
பேசாம இரு. அது போனால் மசிர ஒன்று போச்சு. எம்பளை எத்தனை குடும்பம் வீட்டு போய் ஜூம் பண்ணிடுறா, எத்தனை குடும்பம் நாங்கள் வச்சிருக்கிறோம். நான் அதெல்லாம் கவனிக்க மாட்டேன். ரொம்ப பேசியிருக்கிறிய. ஒரு பொம்பளை பிள்ளை அடக்குடக்கமாக பேசியிருக்கணும். ஏன்னா ஒரு குடும்ப குத்து விளக்கு எப்படி பேசணும் அப்படி பேசிருக்கணும். ஆண்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுமா என்னைக்குமே?
முதல்ல பெண்களுக்கு மரியாதை கொடுத்து பேசியா?
ஆண்களுக்கு மரியாதை கொடுத்து பேசு.
பெண்களுக்கு மரியாதை கொடுத்து பேச.
என்னைக்குமே ஆண்கள் தான் மேலே.
என்னங்க பெண்கள் தான் மேல படைக்கப்பட்ட சக்தி தான் பெருசு, சக்தி தான் பெருசு.
படைக்கப்பட்ட சிவன் தான் பெருசு, சிவன் தான் பெருசு. சிவனுக்கு உடுக்குதாமா பெருசு. உடுக்குமா? உடுக்கு உடுக்கு உடுக்குமா?
எங்களுக்கு சூழாயுதம் தாங்க.
எங்களுக்கு உடுக்கு தான் பெருசு. நீ எந்த வேலை பெருசுங்கிறிய?
நீ எந்த வேலை பேசுங்கிற?
நாடனா பாடனா ஓடுனா உக்காந்தா செஞ்சா தொழில் செஞ்சா அதானே பார்த்தேன்.
ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், உட்காருவேன், நல்லாவே செய்ய மாட்டேன். நல்லா.
ஏ தம்பி பட்டிக்கா தம்பி, புள்ள தொழில் செய்யுமா?
ஆ ஆமா சரி அம்மா
வந்தமா போட்டோமா நாலு போட்டு போனமா இருக்கணும். பச்சை மலை கிளி வச்ச மாதிரி இருக்கணும். கடுக்கு முடுக்குன்னு போயிட்டே இருக்கணும். என்னைக்குமே நான் கம்பெனி கடக்கு கமகபா குபு கம்பெனி சீரி ஒரு சிங்கம் கம்பெனிடா, தொப்பம்பட்டி கம்பெனி எங்கெல்லாம்.
ஆமா சரி சரி.
பார்த்துருக்கியா? ஒரு நாளைக்கு வந்தேன்னா சாணி வெளியே வந்துடும். அந்த கம்பெனிக்கு வந்தேன்னா போட்டுருமா அன்னைக்கு போடுமா? ஏ எம்மாளுக்கு போட்டுருமா? எல்லாம் ரெடியா? எல்லாம் எல்லாம் ஏறி நின்று புடியா? ஏ ஏறி ஏறி நின்று புடி. சிறப்பா இருக்கு. எங்கடா ஏறிய? அடி உருண்ட மலை திரண்ட மலை.
அடி உருண்ட மலதரன்.